ஆறு மணி நேரம் அதனுடைய அதனுடைய பலன் தெரிஞ்சுக்கலாம்.
இது அகத்திய பெருமான் பலதரப்பட்ட முறையில் கூறிட்ட கூறிட்டாங்க. இருந்தாலும் உங்கள் தென்காசி மக்களுக்காக திருப்பி ஒரு கேட்கலாம். என்ன இந்த கோபூஜையை பற்றி கேட்டாங்க, அதை திருப்பி சொல்லிடுச்சு. அது கோபூஜை வந்து உயர்வான விஷயம், அது ரொம்ப உயர்வான விஷயம். பிரபஞ்ச சபையில் நடக்குது பூஜை அப்படிங்கிற நிலையை சொல்லியிருக்காங்க. அவங்க கோபூஜை மகத்துவமான விஷயம், அதை சொல்லியிருக்காங்க. சின்ன சூட்சமத்தை சொல்லிட்டு பிரபஞ்ச கோபூஜை எப்படி நடக்குது அப்படிங்கிற விஷயத்தையும் சொல்லியிருக்காங்க. அதுவும் பலதரப்பட்ட விஷயங்களை சொல்லிட்டாங்க. இன்னும் அது அது பிரபஞ்ச கோபூஜை சும்மா ஒரு பக்கம் சொல்லியிருக்காங்க அகத்திய பெருமான் அங்கே நடக்குது. இன்னும் ரொம்ப வருங்காலங்களில் சொல்லிக்கிட்டே வருவாங்க ஒவ்வொரு சித்தர்களும் வந்து அகத்திய பெருமான் அனுமதியோட. அதே மாதிரி பிரம்மமுகூர்த்த நேரத்தை பற்றி ரெண்டு தடவைக்கு மேலே சொல்லிட்டாங்க, யூடியூப்ல இருக்கு. இருந்தாலும் திருப்பி அகத்திய பெருமான் இன்னொரு தடவை கேட்போம். பதிவாகவே இருக்குது அதில். அது வந்து யூடியூப்பில் பாருங்கள், நீங்கள் இருக்கும். அது விஸ்வாமித்திர மகரிஷின்னு சொல்லியிருக்காங்கன்னு நினைக்கேன். அகத்திய பெருமான்கிட்ட திருப்பி ஒரு தடவை அவர் திருவடியில் கேட்போம். ஓம் அகத்தீசாய நம, ஓம் அகத்தீசாய நம. நீங்கள் இப்படி உட்காந்துக்கோங்க.
அதி உயர் ஞான நிலைதனை உள்ளுக்குள்ளிருந்து உணர்விக்கும் அகத்திய ஞான பட்டறையாக விளங்கும் அச்சபையின் மூலமாக நல்ல அருளால் கிளை சபை பெற்று அக்கிளை சபையின் மூலமாக நடைபெறும் சற்சங்க நிகழ்வுதனிலே அச்சீடன் சொல் கேட்டு அருள்நிலையாய் வந்தமர்ந்து உரையாடும் ஆற்றல் அனைத்தும் இறை உரையே, உள்ளுக்குள்ளிருந்து உரையாடுவது இறையே என்றுணர்ந்து பிரம்ம முகூர்த்தம் என்னும் நிலை அது எத்தகைய வேலை தொடங்கி எத்தகைய வேலை வரை அது எவ்வாறு அருள் அருள் பாலிக்கின்றது, அதன் சூட்சமம் என்ன என்று வினவும் பிரபஞ்ச மகாசபையின் கிளைச்சபை சீடருக்கு அகத்தியன் நல்லாசி வழங்கி.
அகத்தீசாய நமக.
ஏற்றம் கொண்ட வேலை இனிய நல்வேலை பிரம்ம வேலை. ஆதவன் ஆதவன் தன் ஒளி கதிர்களை மறுபுறம் நீட்டாமல் அவன் எழுகின்ற வேளைக்கு முன்பாக, ஆதவன் எழுகின்ற வேளைக்கு முன்பாக, அந்நாளிகை பொழுதிற்கு முன்பாக தான் எழுகின்ற காலம் தன்னுடைய இயல்புக்கு ஏற்றவாறு சூரிய உதயத்திற்கு முன்பாக தான் எழ நினைக்கின்ற காலம் நடுநிசி கடந்து, நடு இரவு நிசி கடந்து, அதிலிருந்து ஒரு பத்து நாளிகை பனிரெண்டு நாளிகைக்கு பின்பாக துவங்குகின்ற காலம் சரியாக நான்கு என்ற அத்தகைய மணி தியானத்திலிருந்து சூரிய உதயம் காணும் நாளிகை பொழுது வரை, சூரிய உதயம் எத்தகைய நொடிதனில் துவங்குகின்றதோ அத்தகைய காலங்கள் வரை நற்பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுது என்று உலகோர்களால், ஞானிகளால், சான்றோர்களால், ஆன்றோர்களால் அது கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது இறையாளர்களால் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு சூரிய உதயத்திற்கு முன்பாக பிரம்ம முகூர்த்த காலத்தில் என்ன நிகழ்கின்றது? பிரபஞ்சத்தில் பஞ்சபூதங்களெல்லாம் எப்பொழுதும் விழித்துக்கொண்டு தன் பணியை பஞ்சபூதங்கள் ஆற்றிக் கொண்டிருக்கின்றன. அது ஒரு புறம். அக்காலங்களில் மானிடர்கள் பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் மானிடர்கள் தன்னுடைய மாற்று சிந்தனையை பயன்படுத்தாத வேளை. எத்தகைய மாற்று நிலைகள் என்றால் மனித நிலையிலிருந்து மாற்று சிந்தனைக்குள் செல்லாத நிலைகள், அனைவரும் துயில் கொண்டிருக்கக்கூடிய வேளை. ஒரு சிறு ஒரு சிறு சலன நிலைகளுக்குள் இருக்கும் மானிடர்கள் ஆங்காங்கு திரிந்து கொண்டிருக்கும் அவ்வேளை நேரம் தவிர மற்ற அனைத்து பிரபஞ்சமும் உறங்கும் வேளை. பஞ்சபூதங்கள் எப்பொழுதும் விழித்து கொண்டிருக்கும் பஞ்சபூதங்கள் அக்காலகட்டங்களில் முழுவதுமான இறை ஆற்றலை சுமந்து, பஞ்சபூதமே இறையாற்றல், முழு சிவ இறை ஆற்றலையும் சுமந்து அது வலம் வந்து கொண்டிருக்கின்றது பிரபஞ்சத்தில் கலியுகத்தில் என்று அகத்தியன் உரைக்கின்றார். அவ்வாறு ஆற்றல் ததும்பி நிற்கும் அவ்வேளை தனிலே சப்தரிசிகள், கன்னிமார்கள், இறை பிரபஞ்சமே தவம் காணும் வேளை அவ்வேளை. சப்த கன்னியர்கள் உள்ளிட்ட அத்துணை இறை நிலைகளும் தவம் காணும் வேளை, தவம் கண்டு விழித்தெழும் வேளை அவ்வேளை. ஆகவே ஒவ்வொரு தலங்களிலும் திருப்பள்ளி எழுச்சி என்கின்ற அற்புதமான எழுச்சி நாதங்களை ஒலிக்க விடுகின்றார்கள். அவ்வாறு அவர்கள் பள்ளியிலிருந்து எழுகின்ற வேளை தவத்தில் அமர்கின்ற ஒவ்வொரு இறையாளர்களுக்கும், தவத்தில் தியானத்தில் அமர்கின்ற ஒவ்வொரு இறையாளர்களுக்கும் மானிடர்களுக்கும் அதனை கிரகித்துக் கொள்ளுகின்ற அற்புதமான வாய்ப்பு என்பது அவ்வேளைதனில் வழங்கப்படுகின்றது என்ற அகத்தியன் உரைக்கின்றோம். இறையாற்றல் முழுவதையும் ஒருவன் கிரகித்துக் கொள்ளக்கூடிய அற்புதமான அவ்வேளைதனில் அவ்வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. யாம் கூறுகின்றோம், வாய்ப்பு வழங்கப்படுகின்றது. எப்பொழுது ஒருவன் இறைநிலையோடு மனிதன் மனிதனாக மாற்று நிலைகளுக்குள் செல்லாது வஞ்சகம், சூழ்ச்சி, போட்டி, பொறாமை என்று ஒருவருக்கொருவர் ஏய்த்து அவர்களை ஏமாற்றி பிழைக்கின்ற, ஒருவனை ஒருவன் ஏமாற்றி பிழைப்பு நடத்துகின்ற அந்நிலைகளிலிருந்தெல்லாம் வெளிவந்து மனித நேய பண்போடு மனிதனாக ஒருவன் இறை நிலையோடு, நல்மனிதனாக ஒருவன் இறைநிலையோடு அமர்ந்து ஒரு குருவினை ஒரு ஆசானை, ஒரு சபையை ஒரு குருவினை ஒரு ஆசானை அவன் இறையாக நினைந்து அவன் வழிகாட்டுதலோடு அவன் தவம் மேற்கொள்கின்றானோ அவ்வேளை ஒட்டுமொத்தமான பிரபஞ்ச ஆற்றலை எல்லாம் அவன் நிச்சயம் பெறுகின்றான் என்று அகத்தியன் உரைக்கின்றான். அவ்வாறு அவன் பெறுகின்றான், வழங்கப்படும் வாய்ப்புகளை பயன்படுத்துகின்றான். அது எவ்வாறு பெறப்படுகின்றது? ஒருவன் தன்னை படைக்கும் காலமே பிரம்ம முகூர்த்த காலம் என்று அகத்தியன் உரைக்கின்றான்.
அகத்தீசாய நம.
ஒருவன் தன்னை தான் படைக்கும் காலம் பிரம்ம முகூர்த்த காலம். தன்னை உருவாக்குகின்றான் ஒருவன். அவன் தவத்தின் மூலமாக, தியானத்தின் மூலமாக, வழிபாட்டின் மூலமாக, இறை ஞான சரணாகதி நிலையின் மூலமாக ஒருவன் ஒருவனை படைக்கும் காலம் பிரம்ம முகூர்த்த காலம். ஆகவே அதற்கு பிரம்மம் என்ற நாமம் வந்தது. பிரம்ம முகூர்த்தம் எனில் பிரம்மன் அமர்ந்து படைத்துக் கொண்டிருப்பான் என்னும் அர்த்தம் அல்ல. தன்னை தான் ஒருவன் படைக்கின்றான். அவ்வேளையில் எத்தகைய காரியங்களை, நற்காரியங்களை ஆற்ற வேண்டும் என்று ஒருவன் எழுந்து ஆற்றலாய் தவம் காண்கின்றானோ நற்காரியங்களெல்லாம் அவன் தவத்தின் மூலமாக அது செயல்படுத்தப்படுகின்றது என்று அகத்தியன் உரை. அவனை வீழ்த்த நினைக்கின்ற எத்தகைய ஆற்றலாக இருந்த பொழுதும், அது இயல்பு நிலை ஆற்றலாக இருந்த பொழுதும், சூட்சம நிலை ஆற்றலாக இருந்த பொழுதும், அவனை வீழ்த்த நினைக்கும் அவனுக்குள் இருக்கின்ற காம குரோத லோப மதமாச்சரிய ஆற்றல்களாக இருந்த பொழுதும் அத்துணை ஆற்றலையும் முறியடித்து வேறறுத்து அதனை தவிடுபொடியாக்கி அவன் தன்னை தான் ஒரு இரையாய் படைக்கின்றான். அவ்வாறு படைக்கின்ற வேலையே பிரம்ம முகூர்த்த நாளிகை வேலை என்று அகத்தியன். அதுவே பிரம்ம முகூர்த்த நாளிகைக்குரிய அற்புதமான ஆற்றல் பெரும் நிலை என்று அகத்தியன் உரைக்கின்றான். இது கலியுகத்தில் பிரபஞ்சத்தில் நடந்து வருகின்ற ஒரு இயல்பு நிலையான ஒரு வழக்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றான். ஆனால் பிரபஞ்ச மகாசபையை பொறுத்தவரை யாம் உரைத்தோமே, நவக்கிரகங்களை எல்லாம் தஞ்சமடைய வைக்கும் சபை என்று. பிரபஞ்ச மகா சபையை பொறுத்தவரை சபை சீடர்களை பொறுத்தவரை, பிரபஞ்சமகா சபையின் ஆசானை வழிபடுகின்ற சீடர்களை பொறுத்தவரை அவரவர்கள் இயல்பு நிலைகளுக்கு ஏற்றவாறு, தான் பணிபுரிகின்ற இயல்பு நிலைகளுக்கு ஏற்றவாறு, தன் உடல் ரீதியான இயல்பு நிலைகளுக்கு ஏற்றவாறு ஒருவன் தவம் காண விளைந்து அமர்கின்ற வேளைதனை எத்தகைய வேளையாக இருந்த பொழுதும் அதனை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாக மாற்றுகின்ற ஆற்றலை ஆதி கைலாய சிவசூட்சம நூல் சுமக்கும் சபை வழங்குகின்றது என்று அகத்தியன் உரை. அவன் எவ்வேளையில் இறை சபை ஆசானை நினைந்து அமர்கின்ற பொழுதும் அவ்வேளைதனை அப்பொழுதுதனை பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதாக சபை மாற்றி அருளும் என்று அகத்தியன் உரைக்கிறான். இந்நிலை சபையில் மட்டும் நிகழும் நிகழ்வு, சபை சீடர்களுக்கு மட்டும் நிகழ்ந்து கொண்டிருக்கும் நிகழ்வென்று அகத்தியன் உரைக்கிறான். ஆனால் ஒருவன் முதன் முதலாக இறையை நோக்கி தவம் இருக்க வேண்டும் எனில், முதன் முதலாக ஒருவன் தவம் இருக்கின்றான் என்றால் அவன் இதுகாரும் தவத்தில் தியானத்தில் அமரவில்லை எனில் அவன் அமர வேண்டிய முதல் நாள் தவம் பிரம்ம முகூர்த்த வேளையில் என்று அகத்தியன் உரைக்கிறான். முதல் நாள் அவன் பிரம்ம முகூர்த்த வேளையில் அமர்ந்து ஒரு மண்டல நாள் ஒருவன் இறை சபையை நினைந்து, இறை சபை ஆசான் என்றால் இச்சபை இச்சா ஆசான் மட்டுமல்ல, எச்சபையில் எவ்வாசானை நினைந்து ஒருவன் ஒரு மண்டல நாள் அமர்கின்ற பொழுது அவனுக்குள் இருந்து எழும் அருள் இறை பிரவாகத்தை அவன் காணலாம் என்று அகத்தியன் உரைக்கிறான். அற்புதமாய் ஒவ்வொருவரும் அவரவர்கள் இல்லத்தில் தமக்கு முன்பாக ஒரு தீபச் சுடர் எரிய வைத்து, தீபச்சுடர் இல்லையெனில் கூட ஒரு நிலையும் அல்ல, தனக்கு கீழ் ஒரு வஸ்திரம் பரப்பி அதன் மேல் அமர்ந்து உமக்கு பிடித்த திசை நோக்கி அமர்ந்து குலதெய்வத்தையும் அகத்தியனையும் சித்தர்களையும் பஞ்சபூதங்களையும் சிவத்தையும் நினைந்து தவத்தில் அமர்கின்ற பொழுது ஆற்றலாக இறையை உணரலாம், இறையோடு பயணிக்கலாம், இறையாய் மாறலாம், இறையாய் வாழலாம் என்ற அகத்தியன் நல்ல ஆசி வழங்கி இதுவே பிரம்ம முகூர்த்த நாளிகை பொழுதின் அற்புதமான ஆற்றல் என்று அகத்தியன் உரைத்து அமர்கின்றோம். சுப நிகழ்வாய்.
ஓம் அகத்தீசாய நமக. ஓம்.
ஓம்.